Season டூவோட ப்ரெஷ் ஷோ முடிச்சுட்டு அப்படியே வெளியில வந்திருக்கோம். ஸோ இதுதான் first public viewing of the show. உங்களோட ஃபீட்பேக் எல்லாம் கேட்கறதுக்கு ஆர்வலாக இருக்கும். அண்ட் இது வந்து சீசன் ஒன்னோட வரவேற்பை பார்த்து அமேசான் வந்து சீசன் டூ டெஃபினட்டாக பண்ணணும்னு சொல்லி அப்போ எழுத ஆரம்பிச்சு இப்போதான் ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் முடிச்சு இப்போ ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ உங்களோட சப்போர்ட் எல்லாம் ரொம்ப ரொம்ப அவசியம். Please do your what you do to support good stuff.
ரொம்ப நன்றி. எட்டு எபிசோட் வந்துட்டு ஒரே நாள்ல ஒரே சீட்டிங்ல உட்காந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அஹ் போன தடவை மாதிரியே இந்த தடவையும் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறோம். Thank you sir.
இல்ல,
நன்றி வாங்க சார்.
இல்ல ஒரு எட்டு மணி நேரம் பட சாரி ஒரு ஆறு மணி நேரம் படத்துக்கு நீங்க எல்லாரும் உட்காந்து பார்த்ததுக்கு நன்றி. அண்ட் நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸ். எல்லாரும் வெளியில வந்து பேசுறது கேட்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வெரி என்கரேஜிங். அண்ட் இதுக்கப்புறமேல உங்க கையில் தான்.
Brahma.
காலகாலமாக நம்ம கூடயே வாழ்ந்து அடுத்தவங்களுக்காகவே உழைச்சி சிறு தெய்வங்களான அந்த தெய்வங்களுக்காக இந்த சுழலை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். நீங்கள் எல்லாரும் இதை சப்போர்ட் பண்ணுவீங்க, மக்கள் எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நம்புகிறோம். Thank you so much. உங்களுடைய ஓவர்வெல்மிங்கான சப்போர்ட்டுக்காக ரொம்ப நன்றி.
கண்டிப்பா அதே thanks நானும் சொல்லி ஆகணும். இவ்வளோ ஒரு லாங் ஃபார்மேட்டை காலையிலேருந்து பொறுமையாக உட்காந்து பார்த்துட்டு இப்போ கடைசியாக எல்லாரும் ரிவ்யூ கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஸோ போன சீசன் மாதிரி இந்த சீசனும் பெரிய ஹிட் ஆகும் நம்புறோம். Please support.
அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் சீசன்ல எவ்வளோ நிறைய நல்ல ரிவ்யூஸ் இருந்துச்சு, நிறைய எல்லாருமே ரசிச்சாங்க, நார்மல் ஆடியன்ஸ் வந்து எல்லாருமே. ஸோ அதே மாதிரி இதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆகுங்கிற ஒரு நம்பிக்கையில எல்லா டீமையும் ஃபுல் எஃபர்ட் போட்டிருக்கிறோம். ஆக்சுவலி நீங்கள் பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, விஷுவலாகவும் சரி சவுண்ட் சைட்லேயுமே சரி, எங்களுடைய ஒர்க் ஆக்சுவலி ரொம்ப இதில் இருந்தது. ரொம்ப மனசால நாங்கள் வந்து இதை வந்து என்ன சொல்றது, எங்களோட மேக்ஸிமம் எஃபர்ட் நாங்கள் இதில் போட்டிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் உங்கள் கையில் தான் இருக்குது. இதை நீங்கள் பெரிய லெவலில் இதை பற்றி எழுதணும், இதை பற்றி நீங்கள் நிறைய சொல்லணும். ஆக்சுவலி இதில் இருக்க நல்லது எல்லாமே சொல்லணும். ஸோ ஏதாவது தவறுகள் இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், அடுத்ததுல நாங்கள் இதை திருத்திக்கிறோம். பட் இந்த ஃபுல் ஹார்ட்டோட சொல்கிறேன், இந்த இது வந்து நாங்கள் ரொம்ப திருப்தியாக இதை வந்து ப்ரெசென்ட் பண்ணுறோம். ஆக்சுவலி அந்த அளவுக்கான ஒரு குவாலிட்டியான ஒரு சீரீஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். எல்லாருக்கும் ரொம்ப thanks. நீங்கள் இவ்வளோ நேரம் உட்காந்து பார்த்ததுக்கே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ரொம்ப டைம் எடுத்துருச்சு. பட் இருந்தாலும் நீங்கள் இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்ததே எங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா இவ்வளோ நேரம் இதை பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு ஒரு பொறுமை இருக்குங்கிறது அப்போ நம்ம ஏதோ பண்ணியிருக்கோங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ thank you எல்லாருக்கும்.
Saravanan.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் அவங்க எல்லாரும் பேசிட்டே இருக்காங்க. நீங்க ஏதாவது கேட்டீங்கன்னா பதில் சொல்றேன். ஆஹ் முதல்ல வந்து டைரக்டர் புஷ்கர் காயத்ரிக்கு அவங்களுக்கு தான் நான் நன்றி சொல்றேன்.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னை கூப்பிட்டு அவங்க ஆஃபீஸில் போனோன்னா நான் மிரண்டுட்டேன். என்னன்னா, இது வரைக்கும் என் லைஃப்லேயே நான் இது வரைக்கும் நான் ரொம்ப வருஷமா சினிமாவில் இருக்கேன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஆஃபீஸில் போய் இன்னைக்கு நீங்க பார்க்குற படத்தை எவ்ரி ஈச் ஃப்ரேம் ஒரு ஃபோட்டோ ஒட்டி இவர் பேர் இது, அவர் ஃபோட்டோ ஒட்டி இவர் பேர் இது, இவ்வளோ டீட்டெயிலாக அவன் என்ன காஸ்டியூம் போடணும், அவன் எந்த சீக்வன்ஸ்ல நிற்கணும்னு படம் வரைச்சி பாகங்களை குறின்னு சொல்லுவாங்க பாருங்க, அது மாதிரி முழு படத்தையும் வரைஞ்சி போர்டு சுற்றி அந்த ரூமுக்குள்ள கொஞ்ச நேரம் நான் உட்காந்துருந்தேன், யாருமே இல்லாத பார்த்து மிரண்டு போனேன். அவ்வளோ பெரிய ஒர்க் வந்து உண்மையிலே வந்து மிக எக்ஸலண்டான பெரிய மிகப்பெரிய வேலை. இந்த ரெண்டு வேலையை இவ்வளோ வருஷமா என்னப்பா அடுத்த படம் எடுக்காம சும்மா இருக்கீங்களே நீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு நீங்க நினைச்சேன். ஆனா எடுக்கவே முடியாதுப்பா, ஒரு மூணு வருஷம் ஆனாதான் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியும். அவ்வளோ எக்ஸலண்டான ஒர்க்கு. அதுக்கப்புறம் ரெண்டாவது நான் வந்து தம்பி இவரை நான் இந்த சுழல தான் மீட் பண்ணேன். ரொம்ப நைஸ் ஹீரோ, எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச என்னுடைய அருமை தம்பி. ரொம்ப அழகா எனக்கு வந்து கோபம் சில பேர் வந்து என்ன அவர் அவ்வளோ டைலாக் பேசுறாரு அப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் எதுவுமே ஆனா நீங்க பேசுங்க பேசுங்க, நீங்க தான் பேசினாதான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் என்னுடைய டேரக்டர் ரெண்டு பேரும் எக்ஸலண்ட், ரெண்டு பேருமே வந்து அவங்கவுங்க போர்ஷன் அழகா ஒர்க் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் thanks சொல்றது நம்ம என்னுடைய இன்னொரு ஹீரோங்க இந்த படத்துக்கு. கிளைமாக்ஸ்ல இருந்து இந்த பாட்டுல இருந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கீங்க, அது எல்லாமே எனக்கு தெரியும், அவங்களுக்கும் தெரியும். நான் ஒரு சின்னதாக ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன், அது வந்து மறுபடியும் மறுபடியும் இதுதான் thanks சொல்லணும். இவ்வளோ இவ்வளோ வருஷம் கழிச்சு எனக்கு இப்படி இப்படி ஒரு பெரிய கேரக்டர் எழுதும் போது கிடைக்காது. இது வந்து தெய்வாதீனம். எனக்கு வந்து இது கிடைச்சது வந்து இறைவன் அருள். இறைவன் அருள் இருந்ததுனால தான் இந்த கேரக்டரை என்னால் பண்ண முடிஞ்சது. பருத்தி வீரனுக்கு அப்புறம் எனக்கு ஒரு லாங் பேக் எல்லாரும் நல்லா இருக்கு, நீங்க நல்லா நடிச்சிருக்கீங்க, நல்ல போர்ஷனாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நல்லபடியாக எழுதுங்க, நல்லபடியா இதை அடுத்த லெவலுக்கு தூக்கிட்டு வரணும். Thank you, thank you.
Come come come, வாங்க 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 வாங்க. எட்டுல நாலு பேர் இங்க இருக்காங்க, வந்துட்டு இருப்பாங்க.
Hi, Narini. Hi, I'm Nikhila. Hi, I'm Abhirami Bose. வணக்கம், நான் Monisha. First of all, thank you so much. எல்லாரும் இங்க இருந்து இந்த வெப் சீரிஸை பார்த்தது என்னோட first web series. So I hope you all like it. இதில் நாங்கள் நிறைய எஃபர்ட்ஸ் போட்டிருக்கோம். ஸ்டண்ட்லேருந்து எடுத்து overall shoot, too much effort, too much hard work by everybody, the whole team. இன்னொன்று, ரொம்ப புஷ்கர் சார், காயத்ரி மேம் கூட ஒர்க் பண்ணணுங்கிறது வந்து it be everybody's dream. அவங்களோட படங்கள்லாம் நான் பார்த்தப்போ, ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ஆஃபீஸ் கூப்பிட்டப்போ, நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ, உங்களை பார்த்தா போதும், அந்த மோட்ல தான் இருந்தது. அண்ட் வெரி ஹாப்பி நான் இந்த ப்ராஜெக்ட்ல பண்ணது. ப்ராஜெக்ட்ல இருக்கிறது நான் ஒரு மிக பெரிய பிளெஸிங்காக நான் நினைக்கிறேன். ஏன்னா அஹ் இந்த மாதிரி ஒரு அப்கமிங் ஆர்டிஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு ரோல்லாம் கிடைக்குமா அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். என்னை நம்பி இந்த வாய்ப்பு கொடுத்த புஷ்கர் சார், காயத்ரி மேம்க்கு எனக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் போதாது. அஹ் ஏன்னா இது அவ்வளோ எனக்கு அஹ் இது அவ்வளோ பெருசாக இருந்தது. டிரெக்டர்ஸ்லேருந்து வால் வாட்சர் டீம் எல்லாருக்குமே வந்து என்னோட மிகப்பெரிய ந- நன்றி. உங்கள் எல்லா சப்போர்ட்டும் வேணும். நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ரிவ்யூஸ். Thank you.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி வந்து இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு. நான் புது ஆக்டர், சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸில் கொஞ்சம் தான் பண்ணியிருக்கேன். என்னை நம்பி எனக்கு ஒர்க் கொடுத்த வால் வாட்சர் டீம், டைரக்டர் டீம் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ரொம்பவே நன்றி பட்டிருக்கேன். பிகினிங்லேயே இவ்வளோ பெருசாக ஒரு ப்ராஜெக்டில் அதுவும் சிக்னிஃபிகண்ட்டாக ஒரு ரோல் பண்ணுறது சின்ன விஷயம் இல்லை. எல்லா பட்டிங் ஆக்டர்ஸ்க்கும் it's huge thing and we need people like Wall Watcher team to encourage talent. And இது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. இவங்களோட சேர்ந்து இப்போ நீங்கள் எங்களை பற்றி எழுதுறதும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. So thank you for வாட்சிங். இதை பற்றி நீங்கள் நல்லா எழுதணும்னு நம்புறேன். Thank you, thank you, thank you so much.
இது ஆக்சுவலி என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் ப்ராஜெக்ட். நான் மராட்டி, மலையாளம், ஹிந்தி. ஆஹ் இது என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் ப்ராஜெக்ட். இதுக்கு முன்னாடி மராட்டி, ஹிந்தி, மலையாளம் பண்ணியிருக்கேன். ஆனால் தமிழில் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் இந்த டீம் கூட பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். I want to thank Pushkar sir, Gayathri ma'am. நான் ஆக்சுவலி சென்னைக்கு புதுசு. வந்தப்போ நான் ஒரு லிஸ்ட் ஒரு பண்ணியிருந்தேன், the directors I want to work with, and Pushkar sir, Gayathri மேமோட பேர் அதில் இருந்துச்சு. So it is a huge blessing for me that my first project is with this team. Thank you, Brahma sir. Thank you, Sarjun sir. Thank you to the whole team. And thank you to you all for the patience and for watching our series. Uh, looking forward to hearing from you. Thank you.
உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
சந்திரன், இவங்க ரெண்டு பேரும் சந்திரன் வாங்க.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்க எல்லாரையும் ஒன்றா பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. First thanks to my bosses. ஒரு ரொம்ப கம்ஃபர்டபுளான ப்ரொடியூசர் ஒர்க் பண்றதுக்கு, அது ஒர்க் பண்ண ஒர்க் பண்றதே தெரியாத அளவுக்கு இருந்தது. And next thanks to my close friends, அண்ணா எல்லாமே சொல்லலாம். என்ன சினிமாக்குள்ள வரதுக்கு முன்னாடி என்னோட ஃபர்ஸ்ட் டேரக்டர், நான் காலேஜ் படிக்கும்போது தியேட்டர்ஸ்ல ட்ராமா ஷோல பண்ணது வந்துட்டு பிரம்மானா தான். ஸோ அவர் தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் எனக்கு வந்துட்டு ஆக்ஷன் சொன்னது. And Sarjun my close friend. அவங்க ரெண்டு பேரால தான் என்னால் இந்த டீமுக்குள்ள எனக்கு இணைய முடிஞ்சது. ஏன்னா சீசன் ஒன் பார்க்கும்போது ஒரு சில விஷயம்லாம் தோணும், இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்ல நம்ம வந்துட்டு பார்ட்டா இருந்திருக்கணும்னு. அது நிஜமாவே ஏதோ ஒரு வகையில யாருக்கோ கேட்டிருக்கு, அது கரெக்டான ஒரு பிளெஸிங்ல எனக்கு இந்த டீம் மூலியமா வந்துட்டு நடந்திருக்கு. ஆஹ் இனிமே இது நிஜமாவே உங்க கையில தான் இருக்கு. போய் பப்ளிக் கிட்ட சேர்க்க வேண்டிய விதத்துல கண்டிப்பா சேர்த்துருவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you so much. Support entire.
Atul, Amit வாங்க. ஆ.
வணக்கம், என் பேர் அமித் பார்கவ். ஆம், நான் ஹிந்தியில் இந்த யூடியூப்ல வந்து சுழல் சீசன் டூன்னு போட்டு பார்த்தேன். அதுல வந்து ஹிந்தியில, பெங்காலில, எல்லா பாஷையிலயும் அவங்க வந்து வீடியோஸ் போட்டிருந்தாங்க, ஷார்ட்ஸ் போட்டிருந்தாங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரொனன்சியேஷன், சுஜல், சூசல், இந்த மாதிரி எல்லாம். ஸோ அந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு. எல்லா பாஷை மக்களும் இந்த அஹ், இந்த சுழல் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு அவ- அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. அண்ட் நான் அஹ், எனக்கு வந்து இந்த ஆடிஷன் வாய்ப்பு கிடைக்கும் போது, first of all thanks to Sarjun for that. Sarjun தான் இந்த ஆடிஷன் வாய்ப்பு அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. அண்ட் நான் உள்ள அந்த வால் வாட்சர்ஸ் ஃபிலிம்ஸ்குள்ள போகும்போது எனக்கு எனக்கு என்னமோ ஒரு மெக்கா மெதீனா, ஒரு ஜெருசலம்குள்ள போற மாதிரி ஃபீல் ஆச்சு. It is ஒரு ஒரு ஆக்டருக்கு வந்து it's like one promised land அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன். அண்ட் ஒரு கால் பேக் கிடைக்கும் போது, ஒரு ஆடிஷன்ல இருந்து ஒரு கால் பேக் கிடைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. இந்த பெரிய ப்ராஜெக்ட்ல, ஒரு வரலாறு கிரியேட் பண்ண ஒரு ப்ராஜெக்ட்ல எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. நீங்க எல்லாரும் பாருங்க, உண்மையிலே ரொம்ப நல்லா வந்திருக்கு. நானும் பார்க்கல, பட் நான் பார்த்த போர்ஷன்ஸ் எல்லாம் ரொம்பவே நல்லா வந்திருக்கு. I think all of you gonna enjoy. Thank you so much.
Sorry, கொஞ்சம் நர்வஸாக இருக்கு. First of all, sir, Gayathri ma'am, thank you so much for the opportunity. Brahma sir, Arjun sir, அவங்க டைரெக்ஷனில் தான் இந்த நான் பண்ண கேரக்டர் வந்து ஒரு ஐடியாவே கிடச்சது. எப்படி பண்ணது அவங்க மூலியமாக தான். அவங்களுக்கு பெரிய thanks சொல்லி ஆகணும். And whole technical team, cast and crew for production, for making this what it is today. And thank you so much. Thank you to Amazon, thank you to Press Media. பொறுமையாக உட்காந்து பார்த்துட்டு.
Thank you, thank you, thank you. எங்க எடிட்டர், எங்க கொரியோகிராஃபர், இவங்கெல்லாம் பிகினிங்லேருந்தே நம்மளோட இருந்திருக்காங்க.
இங்க டெக்னீஷியன்ஸ், கொரியோகிராஃபர்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நான் கொரியோகிராஃபி அவங்க கூட நான் வந்து விக்ரம் ட்ராவல் பண்ணிருக்கேன். ஸோ மெயின் ஸ்ட்ரீம் ஃபீச்சர் ஃபிலிமுக்கும் லாங் ஃபார்மேட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது. அது சுழல் ஒன், வதந்தி, இதில் அப்படியே கற்றுக்கிட்டு வந்துகிட்டே இருக்கும். அதுலேருந்து கம்பேர் பண்ணுறப்ப இப்போ சுழல் டூ இன்னும் பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக, சுழல் ஒன்னோட பயங்கர இன்னும் பெரிய ஸ்கேலில் பண்ணியிருக்கோம். எல்லாரும் ஆல்மோஸ்ட் பார்த்துட்டீங்க. ஸோ சப்போர்ட் பண்ணுங்க.
சுகேஷ், சுழல் ஒன் கொரியோகிராஃப் பண்ணும்போது எல்லாமே சுழல் ஒன் கிரியேட் பண்ணுறது, அந்த ஃபுல்லாக கேலப் கேலப் எலிமெண்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் தான் எனக்கு கொடுத்தாங்க. பட் சுழல் டூவில் பார்த்தீங்கன்னா எல்லா எபிசோட்ஸுமே கொரியோகிராஃபி இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக கொரியோகிராஃபி இருக்கும். மறுபடியும் என்னையும் அதே ஒன்ல என்ன நம்பிக்கை வச்சாங்களோ, டூவில் கொஞ்சம் ஸ்கேல் பெருசாக இருந்தாலும் அதே நம்பிக்கை வச்சு எனக்கு புஷ்கர் சார் காயத்ரி எனக்கு கொடுத்தாங்க. நானும் அதை நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஆஹ் அதே மாதிரி thanks for பிரம்மான்னு அண்ட் சச்சன். இந்த விஷயமே நான் பண்ணும்போது சில விஷயங்கள் எனக்கு தெரியாத விஷயங்கள் இருக்கும். அதாவது டான்ஸ் மட்டும் கிடையாது இல்லையா, எல்லா எலிமெண்ட்ஸும் ஆட் பண்ணும்போது இந்த எலிமெண்ட் ஆட் பண்ணிக்கோ, இதை இதை கம்மி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. பிரம்மாண்டும் சரி, சச்சின் சாரும் சரி, புஷ்கர் காயத்ரியும் சரி. ஸோ இந்த கொரியோகிராஃபி இவ்வளோ பெருசாக நான் என்னால் ஈஸியாக பண்ண முடிஞ்சதுக்கு காரணம் என்னோட டேரக்டர்ஸ். ஸோ thanks. நாங்கள் ஒர்க் பண்ணும்போது நல்லா என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணோம். ஆஹ் நீங்களும் என்ஜாய் பண்ணி பார்ப்பீங்க நம்புறோம். Thank you.
ஆ, ஒரே செகண்ட்.
Hi எல்லாருக்கும் வணக்கம். I think show எல்லாம் பார்த்துருப்பீங்க. I really hope you enjoyed it. And இந்த ஷோ வந்து it's a very very special show for us. Personally for me, I'm a huge fan of Pushkar sir and Gayathri ma'am. So plus <laughs> and uh, I think also we got a huge support system, huge set of friends from this show.
Plus one.
ரொம்ப சேலஞ்சிங்கான ரோல், நிறைய வந்து ஒர்க் பண்ண வேண்டியதா இருந்துச்சு கேரக்டர்ஸ்ல. Lots of things, we really put in a lot of effort. So நீங்க எல்லாம் கண்டிப்பா ஃபெப் டுவெண்ட்டி எயிட் பாருங்க, பிஞ்ச் வாட்ச் பண்ணுங்க and please, please do support us.
Hi எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஸ்ரீஷா. ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த ஷோல இருந்தது. நான் அதான் சொல்லிட்டு இருந்தேன், நான் காலேஜ் பங்க் பண்ணி விக்ரம் வேதா போய் பார்த்தேன். ஸோ அப்போ நினைக்கல நான் அவங்களோட ஒர்க் பண்ணுவேன், அவங்க எழுதுற ஒரு கேரக்டர்ல நான் நடிப்பேன்னு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸும் சரி, on set and off off camera எங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. Thank you. And டிரெக்டர்ஸ்க்கும் ரொம்ப பெரிய நன்றி. ரெண்டு பேரும் எங்களை they really made us give everything out there. So நீங்கள் டெஃபினட்டாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். And thank you for coming. Thank you so much.
Thank you, Amazon, for uh, renewing this for the second season. Yes.
Sir, முதல் பார்ட் வந்து வட மாவட்டம் மயான கொள்ளை பேக்ரவுண்ட் இருக்கு. இது தென் மாவட்டம் குலசேகரப்பட்டினம் தசரா போல. எவ்வளவு நாள் எடுத்தீங்க? அது கிரௌடே ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் பேர் இருப்பாங்க.
என்ன சொன்னீங்க?
எவ்வளவு நாள் எடுத்தீங்க? அது எப்படி?
ஃபெஸ்டிவல் போர்ஷன் மட்டும் ஆறு நாள் வந்து ஒரு லொக்கேஷன்ல, அப்புறமா இன்னொரு ஒரு ரெண்டு மூணு நாள் வேற ஒரு லொக்கேஷன்ல. எல்லாத்தையும் வந்து ஆக்சுவலி வேற வேற இடத்துல எடுத்து ஸ்டிச் பண்ணது ஒன்று இருக்கு. பட் ஆக்சுவலி பாண்டிச்சேரி பக்கத்துல அந்த திருவிழா செட்டப் பண்ணியிருந்தோம். ஸோ அது ஆஹ், எங்க ஆர்ட் டைரக்டர் அருண், அவர் இல்லை இப்போ, I think வேற ஷூட்ல இருக்காரு. அவர் வந்து ஒரு ஒரு மாசம் அந்த ஃபெஸ்டிவல் லொகேஷனை ரெடி பண்ணதுக்கு, ஏன்னா அது வெறும் பீச், ஒரு ஊரு, ஊருக்கு பக்கத்துல வெறும் பீச்சு. அங்க வந்து அந்த திருவிழாக்கு வேண்டிய ஃபுல் செட்டப்பும் பண்ணி கொடுத்தாரு. ஆஹ் அது ஆக்சுவலி நாங்க வேற ஒரு ஷூட் முடிச்சுட்டு இங்க வரத்துக்குள்ள அவர் ஃபுல்லா ரெடி பண்ணிட்டு அப்புறமா தான் மெயின் வேலை ஆரம்பிச்சது. ஸோ டெய்லி காஸ்டியூம்ஸ்ல வந்து மக்கள் வரணும், அவ்வளோ ஜூனியர் ஆர்டிஸ்ட் அண்ட் இந்த ஸ்பெஷல் பர்ஃபார்மர்ஸ். ஸோ அவங்களும் காஸ்டியூம்ல வரதுக்கு மூணு மணிக்கு அஹ், வேலை ஆரம்பிச்சிடும். காலையில மூணு மணிக்கு வந்து ஜூனியர்ஸ் வர ஆரம்பிச்சிடுவாங்க, எங்க ஃபோக் பர்ஃபார்மர்ஸ் வர ஆரம்பிச்சிடுவாங்க, எங்க காஸ்டியூம் டீம், மேக்கப் டீம் மூணு மணிலேருந்து வேலை செஞ்சா நாங்க ஒரு ஏழரை எட்டு மணிக்கு ஷாட் எடுக்க ஆரம்பிப்போம்.
இது ஒரு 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 பல பேர் சேர்ந்த ஒரு பெரிய ஒரு உழைப்பு, ஒரு முயற்சி. அது எங்களுக்கு ரொம்ப ஒரு ஒரு அண்ட் எல்லாத்துக்கும் அது ஒரு நம்பிக்கை இருக்குல்ல. ஸோ அதனால லைக் மூணு மணிக்கு வந்துட்டு எந்திரிச்சு எல்லாரும் ரெடி ஆகி நம்ம போய் பண்ணணும். அண்ட் அந்த வெயில்ல அந்த இதுல வந்துட்டு எல்லாருமே லைக் வந்துட்டு ஜூனியர் ஆர்டிஸ்ட்ல இருந்து டெக்னீஷியன்ஸ் வரைக்கும் எல்லாரும் அவங்களுடைய பெஸ்ட் கொடுத்தாங்க. அதை வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப அண்ட் நம்ம டைரக்டர்ஸ், நம்ம டீம் எல்லாம் வந்துட்டு இதுக்கு முன்னாடி அந்த ஃபெஸ்டிவலுக்கு போயிட்டு அதுக்கு ரிசர்ச்சுக்கு வீடியோஸ் எல்லாம் எடுத்தாங்க. ஸோ அதுல இருந்து ஆத்தென்டிக்கா லைக் வந்துட்டு ஒரு நிஜத்துக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கிற மாதிரி வந்துட்டு ரீக்ரியேட் பண்ணிருக்காங்க.
அண்ட் இதுல எங்களுக்கு ஃபெஸ்டிவல்ல மெயினா ஹெல்ப் பண்ணது வந்து ரெண்டு பேர். அவங்கள பத்தி அஹ், பிரம்மா ஒரு ரெண்டு வார்த்தை பேசுவாரு.
ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், வேலு ஆசான் சொல்லி பறை இசை கலைஞர். அவரும் அதே மாதிரி சுழல் ஒன்லையும் சுழல் டூலையும் கூத்து கூத்துக்கு அதே மாதிரி இந்த தடவை நம்ம இன்னும் கொஞ்சம் வேற ஒரு ஃபார்ம் ஆஃப் தியேட்டர் ஒன்று ட்ரை பண்ணியிருக்கோம். இதை ரெண்டுத்தையுமே செஞ்சு கொடுத்த அஹ், சம்பந்தம் வந்து கூத்து செஞ்சு கொடுத்தாங்க. அதே மாதிரி பறை இசை கலைஞர் அஹ், வேலு ஆசான், இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த வருஷம் பத்மஸ்ரீ விருது கிடைச்சிருக்கு. ஸோ பத்மஸ்ரீ விருது கிடைச்ச அந்த கலைஞர்கள் எங்க சுழல் ஷோல இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையா பெரிய விஷயம், ரொம்ப
யா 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 யா
விவசாயி விவசாயி
பெருமையா இருக்கு.
முதல் பார்ட் இதுவும் சரி, செக்ஷுவல் அபியூஸ்மெண்ட் ரொம்ப டீப்பா இது பண்ணீங்க. அது வந்து இந்த மாதிரி இதெல்லாம் குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா, என்ன பனிஷ்மெண்ட், என்ன ரொம்ப முக்கியமான விஷயத்தை நீங்க தொட்டிருக்கீங்க தமிழ் சினிமா.
சீசன் ஒன்ல அதை பத்தி, சீசன் டூல வந்து அஹ், வேற ஒரு மேட்டர் கொண்டு வந்திருக்கோம். சரி, என்னன்னா சுழல் அஹ், வந்து ஒரு கதையா வந்து இந்த மாதிரியான இஷ்யூஸை பத்தி தான் இருக்கும். அஹ், அது வந்து இந்த சீசன்ல ஒரு பர்டிகுலர் இஷ்யூவை டச் பண்ணியிருக்கோம். அஹ், என்னன்னா இது வந்து நிறைய வந்திருக்குன்னு சொல்றோமே தவிர ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ஒரு நாலு படம் அஞ்சு படம் தான் வந்திருக்கு. ஸோ அதை பத்தி நம்ம இன்னும் நிறைய பேசணும், அப்பதான் ஒரு அவேர்னஸ் வரும்.
எல்லாம் வந்துட்டு நீங்க இப்போ ஜாஸ்தியா இருக்கா கம்மியா இருக்கா விட இதை பத்தி வர வரதான் வந்துட்டு எல்லாரும் வெளியில வந்து பேசுவாங்க. ஸோ வெளியில வந்து பேசும்போது தான் அது தெரியும். லைக் வந்துட்டு இது வந்துட்டு ஒன்றும் இப்போ நடக்கல இப்போ நடக்கலன்னு. ஸோ அந்த அவேர்னஸ் வர வரதான் வந்துட்டு அது ஒரு டேபு இல்லாம எல்லாரும் வந்து பேசுறதுக்கும் ஒரு ஒரு சந்தர்ப்பமா இருக்கும்.
எல்லா ஆர்டிஸ்டுக்கும் ஸ்டோரி நரேட் பண்ணீங்களா சார்? Full story.
<laughs> நிறைய. ஆமா, ஆக்சுவலி எல்லாருக்கும் வந்து
ஆக்சுவலி எல்லாரும் எல்லாரும் படிச்சாங்க.
யார் யார் யாருக்கு எது எது எதெல்லாம் தெரியணுமோ அவங்க
சார் அவர் இல்லைன்னு சொல்றாரு.
நான் என்னோட போர்ஷன் மட்டும்தான் எனக்கு சொன்னாங்க.
ஆமா, ஸோ இப்போ வந்து I think
நான் இந்த portion, அந்த heroine போர்ஷன்லாம் சொல்லவே இல்லை.
வாங்க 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 முன்னாடி வாங்க சார்.
ஆ என்னோட போர்ஷன் மட்டும் தான் சொன்னாங்க. எனக்கு வந்து அவங்க இந்த ஹீரோ ஹீரோயின் போர்ஷன் எனக்கு சொல்லலை. நான் படமா பார்த்து தான் பிறகு ஒண்ணே ஒன்று சொல்ல மறந்துட்டேன்.
<laughs>
இவங்க ரெண்டு பேரும் செஞ்ச வேலைக்கு, இவங்க பிரம்மாவும் சர்ஜுனும் நாலு பேர்லாம் சேர்ந்து செஞ்ச வேலையை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து இவங்க தமிழ் படம்லாம் எடுக்க லாய்க்கு இல்லை, இங்கிலீஷ் படம் தான் எடுக்கணும்.
சார் தமிழ்ல நெக்ஸ்ட் முதல்ல முடிக்கல.
ஹாலிவுட்ல ஹாலிவுட்ல தான் போகணும், ஹாலிவுட் தான். ஏன்னா இவ்வளோ ப்ரீ பிளான்டா இந்த ரெண்டரை வருஷம் கழிச்சு இப்போ பார்க்குற படத்தை ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு படமா காமிச்சாங்க. அவங்க ரூமுக்குள்ளேயே காமிச்சாங்க, அவங்க ரூமுக்குள்ளேயே எல்லாமே இருந்தது. அது இன்னும் என்னால் மறக்கவே முடியல. இன்னும் எத்தனை நாள் வேணாலும் திரும்பி திரும்பி சொல்லிட்டே இருப்பேன். கேளுங்கம்மா இந்த அம்மா.
ஆக்சுவலி இவருக்கு அஹ், கதிர்க்கும் ஐஸ்வர்யாக்கும் முழு கதை தெரியும். பிகினிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் அவங்களுக்கு ஃபுல்லா தெரியும். அவங்க படிச்ச படிக்க வர செஞ்சாங்க. அப்புறமா பிரம்மா அர்ஜுன் வந்து டெய்லி ஒரு நரேஷன் நடக்கும். டெய்லி ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட வந்து சரி இவங்களோட போர்ஷன் வந்து இது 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 ஸோ இது இதெல்லாம் சொல்லலாம், இதோட கனெக்ஷன்னு. ஸோ ஒரு ஒரு மாசம் அவங்க கதை மட்டுமே சொல்லிட்டே இருந்தாங்க, மாத்தி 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 மாத்தி.
அண்ட் ஆக்சுவலி சுழல் வந்துட்டு கதிர் இல்லைன்னா சுழல் இல்லை. கதிர் வந்துட்டு ஒரு கதிர் தான் கதிர் பார்த்தோம்.
And அதுல actually we missing Aishwarya also.
Aishwarya, ஆமா, அவங்க ஷூட்டிங்ல இருக்காங்க.
Kathir and Aishwarya தான் சுழலோட ஃபேஸஸ்.
சுழல் டூல அவர் நிறைய தியாகம்லாம் பண்ணியிருக்காரு. கிளைமேக்ஸ்ல அந்த கடற்கரை சீன்ல ஒரு கிசிங் சீனாவது வச்சு ஒரு
அது
வாங்க
ஆனா இப்பதான் இது வரைக்கும் வந்திருக்கு. நீங்க கேக்குறது அடுத்த அடுத்தது வரும்.
சார், நீங்க பரிய பரியேறும் பெருமாள் மாதிரி வெற்றி படம் பண்ணிருக்கீங்க.
கௌரி, ஒரே செகண்ட்.
அதுக்கும் இந்த சுழல் ஒன் சுழல் டூ வெப் சீரிஸோட ரீச் எப்படி நினைக்கிறீங்க?
இல்ல, எப்படி ஒரு கண்டென்ட்டா இருந்தாலும் இன்னைக்கு அதை பத்தி நீங்க என்ஜாய் பண்றதும் அதை பத்தி பேசுறதும் இதுவும் பெரிய வெற்றி தான். ஏன்னா இன்னொன்னு இது ஒரு ரெண்டு படத்தோட கணக்கு, not easy actually. ஒரு படங்கிறது ஒரு மூணு மணி நேரம், இது ஒரு ஆறு மணி நேரம் வரப்போது. ஆறு மணி நேரம் உட்காந்து நீங்க எல்லாரும் அதை கண்டினியூஸா பார்க்க வச்சதும் பார்த்ததுமே பெரிய விஷயம். அதை பார்த்துட்டு வெளியில வந்து நிறைய பேர் சிரிச்சுட்டு பர்ஃபார்மன்சஸை பத்தி பேசி சீரீஸை பத்தி பேசி இந்த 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 சீசன் முடியிறப்போ ஆக்சுவலி ரொம்ப ஜாஸ்தியான அன்பு இருந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது பெரிய வித்தியாசம் தான்.
கௌரி, couple of words.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். சாரி, நான் லேட் கொஞ்சம்.
கொஞ்சம் இல்லை, நிறைய.
ரொம்ப நான் இன்னைக்கு தான் ஷூட்டிங்ல இருந்து வந்தேன். எனிவே, இப்போ எல்லாரும் பார்த்துட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். I hope you all enjoyed it, because Suzhal ஒன்னோட பெரிய ஃபேன் நம்ம எல்லாருமே. அண்ட் ஆக்சுவலி கதிர் அண்ணா என்ன சுழல் ஒன் ப்ரிவியூக்கு இன்வைட் பண்ணாரு. ஆஹ் அப்போ நான் நினைக்கவே இல்லை சுழல் டூல that I'll be a part of it, because I met Pushkar sir and Gayathri ma'am அன்னைக்கு. And couple of years later அவங்க என்னை கால் பண்ணி இந்த character Muthu, very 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 special character. எனக்கு தெரிஞ்சு என் கரியர்ல one of the most intense characters that I played, because அதோட சேலஞ்சஸ் இருந்தது நிறைய. I absolutely enjoyed it and thank you for trusting me with such a powerful role. And
அதெல்லாம் சரிம்மா. இப்ப என்ன நடுவில் நீ என்னமோ சொன்ன, காது மட்டும் கேட்டுது. இல்ல ஏதோ அண்ணன்னா அடுத்து
கதிர்னா வந்து கதிர்னா கொஞ்சம் respect.
ஏன் புரியலையே? கொஞ்சம் இது எல்லாத்தையும் இன்ஃபுளுயன்ஸ் பண்ண பாக்குறியா?
And uh, I must say, Sarjun and Brahma sir, they've been like two pillars. அவங்க எல்லாமே அவங்களோட கைடன்ஸ் அண்ட் சொன்ன மாதிரி டெய்லி நரேஷன். அண்ட் நாங்கள் எட்டு பேரும் ரொம்ப கலாட்டா பண்ணோம். ரொம்ப அவங்கள எல்லாரையுமே கொஞ்சம் டார்ச்சர் பண்ணோம். And we all had so many doubts and எப்போவுமே கேட்டுக்கிட்டே இருக்கோம். And I'm so close with the girls. I think we all became really good friends. அது ரொம்ப ஆர்கானிக்காக ஃபார்ம் ஆன ஒரு friendship and like girlhood thing. So yeah, Suzhal two I think is bigger and better. Uh, Amazon Prime once it releases, everyone's really going to enjoy it. So yeah, uh, watch and support us.
இந்த ஒரு இதில் I need to thank some of our key technicians. எங்களோட டிஓபி வந்து அப்ரஹாம்னு. ஸோ அவர் வந்து லிட்ரலி எங்கள் கணக்கில் லாஸ்ட் மினிட்ல தான் வந்து ஜாயின் பண்ணாரு. பட் அந்த ஒரு ஒன்றரை மாசத்துல அவர் வந்து ஸ்கிரிப்டை பிரித்து மேய்ஞ்சு அது ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து ஒரு விஷுவல் ஸ்டைல் கொண்டு வந்ததெல்லாம் அப்ரஹாமோட அஹ், ஒரு பெரிய பெரிய கான்ட்ரிபியூஷன். தென் அருண் ஆர் எங்களோட ஆர்ட் டைரக்டர், சீசன் ஒன்க்கும் அவர் தான் பண்ணாரு. ஸோ அவர் வந்து இந்த ஃபெஸ்டிவல் சீக்வன்ஸ்லலாம் வந்து அவர் ஃபுல்லா இறங்கிடுவாரு. அப்போ செருப்பு போட மாட்டாரு, மாலை போட்டுடுவாரு. ஸோ ஒரு மாதிரி அவர் அந்த ஒரு டிரான்ஸ்லயே தான் வந்து ஃபெஸ்டிவல்லாம் ஃபுல்லா செட்டப் பண்ணி கொடுத்தாரு.
அப்புறம் எங்க எங்க வீட்டு எங்க கம்பெனி தான், பட் எங்க கம்பெனியோட ப்ரொடக்ஷன் டீம் அவங்க வந்துட்டு எங்க ப்ரொடியூசர்ஸ் கௌதம், நந்தா, குஹா, அதுக்கப்புறம் ரூபி, கணேஷ், எங்க ஹோல் டீம் வந்துட்டு அவங்களோட ஒரு பயங்கரமான உழைப்பு இல்லைன்னா அந்த மூணு மணிக்கு எந்திரிச்சு அது ரெடி ஆகுறது, இவ்வளோ பெரிய ஒரு இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்றது, அது எல்லாமே வந்துட்டு பெரிய support.
And our stunts by Dinesh and Dilip, எங்களோட sound designers. Actually every technician who has ஒர்க்ல அது வந்து சொந்தமா அவங்களோட ஒரு ப்ராஜெக்டாவே கன்சிடர் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்காங்க. அஹ், அது வந்து அந்த பேஷன் தாங்க வந்து சினிமாவே. அந்த அந்த பேஷனோட பண்ணாதான். ஏன்னா எல்லாமே நடுராத்திரி வரைக்கும் போகும், தூக்கம் இருக்காது. அந்த ஃபெஸ்டிவல் போதெல்லாம் எங்க ஹோல் டீம் வந்து பர் டே வந்து ஒரு ஒரு மணி நேரம் தூங்கினாலாம் பெரிய விஷயம். ஆஹ் ஸ்ரீகிருஷோட டீம் வந்து அவங்க தூங்கினாங்கன்னா கூட தெரியல, ஏன்னா இந்த ஷூட் முடிச்சுட்டு அவங்க போயிட்டு ரிஹர்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க அடுத்த நாள் ஷூட்டுக்கு. So big big thanks to our team which put this together and எங்களை இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி கொண்டு வந்ததுக்கு.
என்ன ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு சார்?
எங்களோட ஃபீச்சர் ஸ்கிரிப்ட் ஆல்மோஸ்ட் எழுதி முடிச்சிட்டோம், எழுதி முடிச்சாச்சு. இப்போ வந்து அதை மவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
இப்பதான் முடிச்சிருக்கோம்.
ஸோ இந்த வருஷம் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும்னு நினைக்கிறேன்.
ஹீரோ ஹீரோ யார் சார்?
சார், அது எந்த மாதிரி இருக்கும் சார்?
அப்படியே சைட்லயே
அது எந்த மாதிரி இருக்கும்? விக்ரம் வேதா மாதிரி இருக்குமா?
எந்த மாதிரி இருக்கும்
இல்ல after two thousand seventeen eight years ஆயிருச்சு. ஸோ எந்த மாதிரி பேஸ்ல இருக்குங்க?
அது எல்லாமே சேர்த்து அனௌன்ஸ்மெண்ட் வரும்.
அது நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாத
பட் புதுசா இருக்கும், டெஃபினட்டா
எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி
எந்த
புதுசா இருக்கும்.
இருக்கும்.
இயர் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
இந்த இயர் அனௌன்ஸ்மெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க.
அனௌன்ஸ்.
படம் நாங்க என்னங்க அவ்வளவு சீக்கிரமா எல்லாம் பண்ண மாட்டோம்.
பண்ண முடியாது அவங்களால.
Thank you, thank you, thank you so much.
Group photo மட்டும் எடுத்துடலாம் அப்படி.
இதை ஊத்திடலாம்.